தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, உடற்பயிற்சி செய்தா நம்ம உடலுக்கு நல்லதுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா உங்க புன்னகையும் அதன் மூலம் உங்களுடைய ஆளுமையையும் மேம்படுத்தக்கூடிய பயிற்சிகள் இருக்குன்னு சொல்லி எத்தனை பேருக்கு தெரியும்? உண்மையிலே நம்ம எவ்வளவு ஃபிட்டா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம எவ்வளவு காசு செலவு பண்ணி ஆடைகள் விதவிதமா வாங்கி போட்டுக்கிட்டாலும் சரி, வித்தியாசமான வாட்ச் கட்டினாலும் சரி, இல்ல நீங்க எவ்வளவு பெரிய பிராண்டட் ஷூ போட்டாலும் சரி, அந்த சிரிப்பு முகத்துல கரெக்டா இல்லைன்னா எல்லாமே வேஸ்ட்டுங்க. இன்னும் சொல்ல போனா இந்த வீடியோவின் கடைசியில உங்களுக்கு ஒரு முக்கியமான சீக்ரெட்டை ஷேர் பண்ண போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க குரூப் போட்டோ எடுத்தாலும் சரி, இல்ல நீங்க தனிமையா நின்று போட்டோ எடுத்தாலும் சரி, சிரிக்கிறதுக்கு நீங்க ஒரு சின்ன வேர்டு மட்டும் சொன்னா போதும், உங்க முகத்துல சிரிப்பு சும்மா தாண்டவம் ஆடும். இந்த மாதிரி சிரிக்கிறதுக்கும் இந்த மாதிரி சிரிக்கிறதுக்கும் ரொம்பவுமே டிஃபரெண்ட் இருக்கு. சோ நீங்க பாத்தீங்கன்னா வி ஷேப்ல சிரிக்கணும், உங்களுடைய ஸ்மைலும் பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு அழகா இருக்கணும். இப்படி நினைச்சிட்டு நீங்க இந்த வீடியோ பார்க்க வந்தீங்கன்னா நீங்க ஒரு ரைட் பிளேஸ்ல தான் இருக்கிறீங்க. இந்த வீடியோ பார்த்து முடியும் போது கண்டிப்பா உங்களுடைய முகத்திலையும் நல்ல ஒரு சிரிப்பை எதிர்பார்க்க முடியும். நம்மளுடைய சிரிப்பு மோசமா போறதுக்கு பல காரணங்கள் இருந்திருக்கலாம். பற்கள் இல்லாம இருக்கிறது, பற்கள் ஒழுங்கா இல்லாம இருக்கிறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுல விரலை சூப்பிக்கிட்டே திரிகிறது, இன்னும் பாத்தீங்கன்னா பல நேரங்கள்ல நம்மளுடைய முகத்தை ஒரு வித்தியாசமான ஷேப்ல வச்சிருக்கிறது, இது எல்லாமே ஒரு காரணமா இருக்கலாம். இன்னும் பல காரணங்கள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த ஒரு பயிற்சியை ட்ரை பண்ணி பார்த்துருவோம். சோ நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடிய மசில்ஸை ஆக்டிவேட் பண்றது மூலமாவும், இன்னும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு பயிற்சி செய்யறதுனால உங்களுடைய முக ஷேப்பும் அழகான ஒரு வடிவமா உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நம்மளுடைய சிரிப்பை அழகாக்கக்கூடிய அந்த 4 ரொம்ப சிம்பிளான பயிற்சியை தான் நம்ம பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா அதிக நேரம்லாம் எடுக்காது, ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ்ல முடிச்சிடலாம். சோ நம்ம அந்த சிம்பிளான 4 பயிற்சிகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளாடி போயிடலாம். சோ முதல் பயிற்சி செய்யறதுக்காக உங்களுடைய கைகளை இந்த இடத்துல வச்சுக்கோங்க. கரெக்டா பாருங்க எங்க வச்சிருக்கிறேன்னு சொல்லி. சோ இந்த இடத்துல வச்சுட்டு கொஞ்சம் அழுத்தி பிடிச்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா சிரிங்க. இந்த மாதிரி ஒரு 30 கவுண்ட்ஸ் செஞ்சுக்கோங்க. சோ இப்போ நம்ம இரண்டாவது பயிற்சியை பார்க்கலாம். அதுக்காக ஒரு பென், ஒரு பென்சில், அப்படி இல்லைன்னா டூத் பிரஷ் கூட நீங்க எடுத்துக்கலாம். எடுத்துட்டு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நான் இப்ப பண்றது மாதிரியே செஞ்சுக்கோங்க. இதை பாத்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட்ஸ் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி 30 செகண்ட்ஸ் வச்சு 3 செட் செய்யுங்க. அதாவது ஒரு 30 செகண்ட்ஸ் வச்சுட்டு அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு மீண்டும் இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு 3 செட்ஸ் செஞ்சுக்கோங்க. இப்போ மூன்றாவது பயிற்சியும் இதை வச்சுதான். ஸோ என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல சிரிச்சுக்கோங்க. சிரிச்சுட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி அழுத்தி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரியும் நீங்க 30 செகண்ட்ஸ் வச்சு 3 செட் வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ நான்காவதா அந்த ஃபைனல் பயிற்சி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மந்திரத்தை சொல்ல போறோம். He who me, இவ்வளவுதான். ஸோ இந்த 3 வேர்ட்ஸையும் நீங்க சொல்லும் போது அந்த தசை எங்கெங்க மூவ் ஆகுறதுங்கிறது உங்களாலே ஃபீல் பண்ண முடியும். ஸோ முதல்ல பாத்தீங்கன்னா கைகளை இப்படி வச்சுட்டு ஹீ சொல்லுங்க. ஹீ சொல்லி ஒரு 10 செகண்ட்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. ஹீ. அப்புறம் பாத்தீங்கன்னா who, who சொல்லி ஒரு 10 செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க. ஹூ. அப்புறம் பாத்தீங்கன்னா மீ, மீ சொல்லி ஒரு 10 செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க. மீ. ஸோ இந்த மாதிரி ஒரு 3 செட் வந்து செஞ்சுக்கோங்க. ஸோ நீங்க எப்பவுமே ஒரு சிரிச்ச முகமாவும் அழகான முகத்தோடையும் நீங்க இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பயிற்சியை அடிக்கடி செய்யுங்க. அதாவது நீங்க காலமே சாப்பிடுறதுக்கு முன்னாடியும் செய்யலாம், பின்னாடியும் செய்யலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் இங்க தண்ணி குடிக்க மறந்துடுறாங்க. ஸோ தண்ணி எப்பவும் நமக்கு தேவை. அதாவது நம்மளுடைய உடம்புல நீர் வந்து இருக்கணும், இருந்தாதான் நம்ம எப்பவுமே இளமையா இருக்க முடியும். அப்புறம் குறிப்பா இந்த ஜங்க் ஃபுட் எல்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க போட்டோ எடுக்கும்போது நான் முதல்ல சொல்லியிருந்தேன், ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னா போதும் உங்களுடைய முகம் அப்படி ஸ்மைலி ஃபேஸாவே மாறிடும்னு சொல்லியிருந்தேன். அதாவது சீஸ்ன்னு சொல்லுவாங்க, சீஸ். அது சொல்றதுக்கு பதிலா நீங்க வந்து மணின்னு சொல்லுங்க. அதாவது பணம்னா பணமும் வாய் பழக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே கான்செப்ட் தாங்க. இங்க பாருங்க, நான் ஜஸ்ட் சொல்லி காமிக்கிறேன். மணி. ஒரு ஓப்பனான ஒரு we shape சிரிப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட் நீங்க இப்பவே உங்களுடைய மொபைல்ல ஒரு போட்டோ எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆல்ரைட், இப்போ நீங்க சிரிக்காம உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள்ல யாராவது இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. குறிப்பா நீங்க சிரிக்காம இருக்கிறீங்களா, உங்களுடைய சிரிப்பு அழகா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, சோ நீங்க இந்த பயிற்சியை வந்து ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.